கடகம், இன்று உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும். பணி சார்ந்த அவசர முடிவுகளை தவிர்க்கவும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் உண்டாகும். விழிப்புணர்வு வேண்டிய நாள். இன்று சவாலான சூழ்நிலை காணப்படும். இதனால் சமநிலை இழப்பீர்கள். நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இதனை சமாளிக்க வேண்டும். பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக உரையாடாவும். வேலை மற்றும் தொழில், நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு ஒழுங்காக பணியாற்ற வேண்டும். உங்களின் முயற்சி சிறப்பாக இருந்தாலும் உங்கள் முதலாளிகளின் அங்கீகாரம் பெற இயலாது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மகிழ்ச்சியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். அமைதியான போக்கு சூழ்நிலையின் தாக்கத்தை தணிக்கும். நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்காது. உங்கள் சம்பாத்தியமும் குறைவாக இருப்பதன் காரணத்தால் பணத்தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சினை காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், புரிதல் அதிகரிக்கும். பூசம், நிதானத்துடன் செயல்படவும். ஆயில்யம், சஞ்சலங்கள் உண்டாகும்.
மேலும் மற்ற ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை தொட்டு முழு வீடியோவை பாருங்கள். இது போன்று நாள்தோறும் பலன்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.